தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல dice topic, ஓகேவா? dice டாபிக்ல பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் ஆல்ரெடி நம்ம dice டாப்பிக்கில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், ஓகேவா? அப்போ தான் வந்து இது உங்களுக்கு ஈஸியாக புரியும், ஓகேவா? அதில் பேசிக்கான மாடல் டை dice டாப்பிக்கில் பேசிக்கான மாடலாக நம்ம அதில் சொல்லி கொடுத்துருக்கோம். இது வந்து ரெண்டாவது பார்ட். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்ப்போமா? இப்போ இந்த சம்மில் பாருங்கள், மூணாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரே டைஸ் தான், ஒரே டைஸை மூணாக ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ பாருங்கள், மூணோட எதிர்பக்கம் என்ன, மூணோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இது வந்து சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ இங்கே பாருங்கள், இதுலேயும் மூணு இருக்குது, இதுலேயும் மூணு இருக்குது, இதுலேயும் மூணு இருக்குது. அப்போ மூணு எடுத்துக்கலாம். மூணு எடுத்துக்கிட்டோன்னா இப்போ இந்த ஃபஸ்ட்டு டயக்ராம்லேருந்து பாருங்கள், மூணோட சைடு ஃபேஸில் ஒன்று இருக்குது, இங்கே மூணோட சைடு ஃபேஸில் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி இந்த டயக்ராம் எடுத்துக்கிட்டாலும் ஒன்று இருக்குது, இன்னொரு மூணோட சைடு ஃபேஸில் அஞ்சு இருக்குது. அதே மாதிரி இந்த டயக்ராம் எடுத்துக்கிட்டோன்னா மூணோட சைடு ஃபேஸில் ரெண்டு இருக்குது, மூணோட சைடு ஃபேஸில் நாலு இருக்குது. அப்போ மூணோட சைடு ஃபேஸில் ஒன்று ரெண்டு அஞ்சு நாலு. அப்போ அவ்வளோதான். மூணோட சைடு ஃபேஸில் ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு நாலு இருக்குன்னா மீதி இருக்கக்கூடியது என்ன? ஆறு தான். அப்போ மூணோட எதிர்பக்கம் என்ன? ஆறு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நமக்கு மூணுமே ஈஸியாக கொடுத்துருக்கனால நமக்கு ஈஸி, அதாவது மூணு இதுலையுமே நமக்கு மூணு கொடுத்துருக்காங்க, அதனால நமக்கு ஈஸியாக வந்துருச்சு. அடுத்த சம்மில் வந்து இதே மாதிரி ஈஸியாக வராது, கொஞ்சம் கஷ்டமாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? இப்போ பாருங்கள், மூணோட சைடு ஃபேஸில் ஒன்று இருக்குது, மூணோட சைடு ஃபேஸில் ரெண்டு இருக்குது. இதில் பார்க்குறப்ப மூணோட சைடு ஃபேஸில் அஞ்சு இருக்குது. இதில் பார்க்குறப்ப மூணோட சைடு ஃபேஸில் என்ன இருக்குது? நாலு இருக்குது. அப்போ மூணோட சைடு ஃபேஸில் ஒன்று ரெண்டு அஞ்சு நாலு. அப்போ மீதி இருக்கக்கூடியது என்ன? ஆறு. ஆறு மட்டும்தான் இல்லை. அப்போ ஆறு வந்து எங்கே இருக்கும்? இது நாலுமே சைடில் இருக்குன்னா ஆறு ஆப்போசிட்டில் இருக்கும். அப்போ மூணோட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது ஆறு, ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? நெக்ஸ்ட் சம் என்ன? ரெண்டின் எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ ரெண்டு எந்த எந்தெந்த டைஸில் வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். நாலாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இந்த டைஸு, இந்த டைஸு, இந்த டைஸு, மூணு டைஸில் வந்து நம்மளுக்கு ரெண்டு வந்திருக்கா? ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். ரெண்டு, இப்போ ரெண்டோட சைடு சைடு ஃபேஸில் எது எது வந்திருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே பார்க்குறப்ப ரெண்டோட சைடில் மூணு, ரெண்டோட சைடில் ஆறு, ரெண்டோட சைடில் மூணு, ரெண்டோட சைடில் ஆறு. இதில் பார்க்குறப்ப ரெண்டோட சைடில் நாலு, ரெண்டோட சைடில் நாலு. இதில் பார்க்குறப்ப ரெண்டோட சைடில் ஒன்று, ரெண்டோட சைடில் ஒன்று. அப்போ மீதி என்னது? மீதி இருக்கக்கூடியது அஞ்சு தான். அப்போ நாலுமே சைடில் வந்துருச்சு. அப்போ மீதி இருக்கிறது அஞ்சு. அப்போ நமக்கு எது வந்து ஆன்சராக வரும்? ரெண்டோட எதிர்பக்கமாக இருக்கக்கூடியது அஞ்சு. அவ்வளோதான், ஓகேவா? இந்த மாதிரி அதாவது ஒரு மூணு டைஸ் நாலு டைஸ்லாம் கொடுத்தா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதுலேருந்தே நம்மளுக்கு க்ளூ வந்துடும், ஓகேவா? இப்போ இதில் வந்து அது இன்னொரு டைம் பார்ப்போம். இதில் படி பார்த்தோம்னா மூணு ஆறு ரெண்டோட சைடில் வந்துடுது. இது படி பார்த்தோம்னா நாலு சைடில் வந்துடுது. இந்த டயக்ராம் படி பார்த்தோம்னா ஒன்று சைடில் வந்துடுது. அப்போ மூணு ஆறு நாலு ஒன்று ரெண்டோட சைடு ஃபேஸாக வந்துருச்சு. அப்போ மீதி இருக்கக்கூடியது என்ன? அஞ்சு. அந்த அஞ்சு தானே வந்து ஆப்போசிட் ஃபேஸாக வரும். அப்போ ரெண்டோட எதிர்பக்கம் என்ன? அஞ்சு. அவ்வளோதான், ஓகேவா?
ஓகே, ஏயின் எதிர்பக்கம் என்ன? ஓகேவா? இப்போ வந்து மூணு டைஸ் கொடுத்துட்டு ஏவோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு சிஇ வந்து இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, பி இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ மேக்ஸிமமாக வந்து நமக்கு ரெண்டு டைம் தான் ஏதோ ஒன்று இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு இப்போ இந்த டயக்ராமை இதோட நம்ம மேட்ச் பண்ணுறோம். மேட்ச் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சியை இந்த கொ இங்கே கொண்டு வந்து வைக்கிறோம். அப்போ இந்த சியை இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா இந்த டி பி இருக்கிற இடத்துலையும் இந்த இ ஏ இருக்கிற இடத்துலையும் வந்துடுவார். ஓகேவா? ஓகே, அப்போ என்ன பண்ணுவோம்? வழக்கம் போல் ஆல்ரெடி இங்கே பி இருக்கனால அதை ஒரு ரொட்டேட் பண்ணுவோம். ஓகேவா? இந்த டியை அப்படியே ரொட்டேட் பண்ணி டியை இங்கே கொண்டு வருவோம். டி இங்கே வந்துருச்சுன்னா இங்கே இருக்கிற இ வந்து எங்கே வரும்? இ வந்து இங்கே பியோட இடத்துக்கு வந்துடும். ஓகேவா? பியோட இடத்துக்கு இ வந்துடும். அப்போ ஆல்ரெடி இங்கே பி இருக்குது, அப்போ அங்கேயும் வர முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்? இன்னொரு டைம் ரொட்டேட் பண்ணி இந்த டியை பிக்கு ஆப்போசிட்லேயும் ஈயை இந்த பாட்டத்துக்கும் கொண்டு வந்துடுவோம். அவ்வளோதான். ஓகேவா? அப்போ ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்கும்? நமக்கு இந்த மாதிரி இருக்கும். ஏ வந்து மேலே இருக்கும், சி சைடில் இருக்கும், இ வந்து பாட்டத்தில் இருக்கும், இங்கே பி இருக்கும், பியோட ஆப்போசிட் பேஸில் டி இருக்கும். மீதி இருக்கிறது என்ன? எஃப். எஃப் இங்கே வந்துடும். அவ்வளோதான். நம்ம கொஸ்டின் என்ன? ஏயின் எதிர்பக்கம். அப்போ ஏயின் எதிர்பக்கம் என்ன? ஏவோட ஆப்போசிட்டு இ. அவ்வளோதான். அப்போ ஏவோட ஆப்போசிட் இ. அவ்வளோதான். ஓகேவா? ஈஸியாக தான் இருக்கும். இந்த அப்படியே மெர்ஜ் பண்ணுறோம். மெர்ஜ் பண்ணுறப்ப இந்த சியை இங்கே மெர்ஜ் பண்ணுறோம். அப்போ இந்த டியும் இந்த இயும் இங்கே வரும். அப்போ ஆல்ரெடி இங்கே ஏவும் பியும் இருக்குது. அதனால் அப்படியே இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய டியை பாட்டத்துக்கு கொண்டு வரோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய டியை பாட்டத்துக்கு கொண்டு வந்துட்டா இங்கே இருக்கிற இ வந்து இங்கே வந்துடும். ஓகேவா? ஒரு ரொட்டேட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு டைம் நம்ம ரொட்டேட் பண்ணுறப்ப இங்கே இருக்க டியை பாட்டத்துக்கு கொண்டு வந்துடுறோம். அப்போ இங்கே இருக்க இ எங்கே வரும்? இந்த இடத்துக்கு வந்துடும். ஓகேவா? அப்போ அந்த இடத்துல ஆல்ரெடி பி இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? திரும்ப இன்னொரு ரொட்டேட் பண்ணி இந்த ஈயை பாட்டத்துலேயும் டியை பிக்கு ஆப்போசிட்லேயும் கொண்டு வந்துடும். அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் என்ன? ஏயின் எதிர்பக்கம் என்ன? இ. அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த டாட் இந்த சிம்பிளோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு மேக்ஸிமமாக எது வந்திருக்கு? மேக்ஸிமம் இந்த ரவுண்டு ரெண்டு இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி இந்த இன்ட்டு ரெண்டு இடத்துல வந்திருக்கு, இந்த முக்கோணம் ரெண்டு இடத்துல வந்திருக்கு. ஓகே, அப்போ ரெண்டு டைம் ஏதோ ஒன்று தான் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ அப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு ரெண்டையுமே எடுத்து சால்வ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டையும் எடுத்து சால்வ் பண்ணோம்னா இப்போ என்ன பண்ணலாம்? இந்த முக்கோணம் இருக்கா, இந்த முக்கோணத்தை இந்த இடத்துல வந்து மேட்ச் பண்ணலாம். ஓகேவா? இந்த முக்கோணத்தை இப்போ இந்த சைடில் இருக்க முக்கோணத்தை இந்த இடத்துல வந்து நம்ம மேட்ச் பண்ணுறோம். அப்போ மேட்ச் பண்ணோம்னு அப்படியே கொண்டு வந்து இந்த முக்கோணத்தை இங்கே மேட்ச் பண்ணிட்டோம். அப்போ இந்த எக்ஸு முக்கோணத்துக்கு இந்த பக்கம் இருக்கிற எக்ஸு இங்கே போயிடும். எக்ஸுக்கு டாப்பில் இருக்கிறது என்னது? இதோட டாப்பில் இருக்கிறது இது. அப்போ அது வந்து எங்கே வரும்? இங்கே வந்துடும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஓகேவா? அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? அதை ஒரு ரொட்டேட் பண்ணுவோம். அதாவது இப்போ இந்த அப்படியே கொண்டு வந்து இதில் மேட்ச் பண்ணோம்னா இந்த மாதிரி டயக்ராம் மாறிடும். அப்போ ஆல்ரெடி இந்த இடத்துல ஒன்று நமக்கு ஒன்று இருக்குது. அப்போ இதை மட்டும் இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணோம்னா இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பு நம்ம இந்த இன்ட்டு இருந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ இப்படி ரொட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா ரெக்டாங்கிள் ஷேப்பு இங்கே வந்துருச்சுன்னா இங்கேருந்து இன்ட்டு பாட்டத்துக்கு போயிடும். அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான். அப்போ மீதி இருக்க சிம்பிள் இந்த ஏரோ ஏரோ மார்க்கு முக்கோணத்துக்கு ஆப்போசிட்டில் போயிடும். நம்ம கொஸ்டின் என்ன? அந்த டாட்டு டாட்டோட எதிர்பக்கம் என்ன தான் கேள்வி. அப்போ டாட்டோட எதிர்பக்கம் என்னது? இந்த இன்ட்டு தான் டாட்டோட எதிர்பக்கம். ஆன்சர் வந்து இன்ட்டு. ஓகேவா? ஒன்றும் இல்லை, இது ரெண்டையும் எடுத்துக்கிறோம், ரெண்டையும் எடுத்துக்கிட்டு மேட்ச் பண்ணுறோம். ஓகேவா? வழக்கம் போல் எப்படி இந்த முக்கோணம் இருக்கா, இந்த ஃபேஸ் முக்கோணத்தை இந்த முக்கோணத்தோடு மெர்ஜ் பண்ணிட்டோம். மெர்ஜ் பண்ணிட்டோம்னா முக்கோணத்துக்கு இடது பக்கம் இருக்கிற இந்த எக்ஸு எங்கே போவோம்? இந்த முக்கோணத்தோட இடது பக்கம் இங்கே போயிருமா? எக்ஸுக்கு போயிடும். அப்போ இந்த எக்ஸோட இப்படி டாப்பில் இந்த ரெக்டாங்கிள் இருக்குது. அப்போ இந்த ரெக்டாங்கிள் இங்கே வந்துடும். அப்போ இங்கே வைக்க முடியாது, ஏன்னா ஆல்ரெடி இங்கே டாட் இருக்கா. அப்போ என்ன பண்ணுவோம்? இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணுறோம் இந்த டைஸை மட்டும். அதாவது இந்த டைஸை இங்கே கொண்டு வந்து இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணுறப்ப இந்த ரெக்டாங்கிள் இப்படி ரொட்டேட் பண்ணுறப்ப இந்த சைடு ஃபேஸுக்கு வந்துருச்சு. அப்போ இந்த சைடு ஃபேஸ்க்கு அது வந்துட்டா இங்கே இருக்க இன்ட்டு எங்கே போகும்? ரொட்டேட் ஆகி கீழே போயிடும். அவ்வளோதான். அப்போ ஃபைனல் அவுட்புட் எப்படி நமக்கு வந்துடும்? ஃபைனல் அவுட்புட் நமக்கு டாப்பில் வந்து இந்த டாட் இருக்கும், இந்த சைடில் ரவுண்ட் இருக்கும், இந்த பாட்டத்தில் இன்ட் இருக்கும், இந்த ஃபேஸில் முக்கோணம் இருக்கும், இந்த ஃபேஸில் ரெக்டாங்கிள் இருக்கும். ஓகேவா? நம்ம கொஸ்டின் என்ன? டாட்டோட எதிர்பக்கம். அப்போ இந்த இந்த கரும்புள்ளியோட எதிர்பக்கம் இன்ட்டு. அப்போ இன்ட்டு தான் இதோட ஆன்சர். அவ்வளோதான். நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். இது வந்து ஓப்பன் டைஸ். ஓகேவா? இதுதான் டைஸ்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியானது நமக்கு. ஓப்பன் டைஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? இப்போ இந்த டைஸ் கூட நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும், அதை கொண்டு வந்து மேட்ச் பண்ணி ரொட்டேட் பண்ணி இது பண்ணுறது கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் இந்த டைஸ் நமக்கு அப்படி இருக்காது, ரொம்ப ஈஸி. இதற்கு ஒரே ஒரு ரூல் தான். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இருக்கா, இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறதோட ஒன்றை விட்டுறணும். இந்த டைஸை வந்து பொழந்து வச்ச மாதிரி இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஃபேஸ் இருக்கா, இந்த ஆறு ஃபேஸையும் நம்ம வந்து அப்படியே மடித்து மடித்து இந்த ரெண்டு இந்த அஞ்சு நாலு ஆறை மடித்து மடித்து சேர்த்தோம்னா நமக்கு ஒரு டைஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஓகேவா? டைஸை தனித்தனியாக பொழந்து வச்சுருக்காங்க. அப்போ இது மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா கீழே திறந்த நிலையில் உள்ள பகடையை மூடும்போது எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த பகடையை மூடுனோம்னா இந்த நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் நமக்கு வரும்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ எப்போயுமே பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் டைஸ் கொடுக்குறாங்கன்னா இப்போ இந்த ரெண்டை எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு அடுத்து இருக்கிறத விட்டுறணும். இந்த நாலு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டும் நாலும் தான் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும். அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குன்னா ஒன்றுக்கு அடுத்து இருக்கிறது நாலு, நாலை விட்டுறணும். அடுத்து என்ன இருக்குது? ஆறு. அப்போ அந்த ஒன்றும் ஆறும் தான் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும். ஓகேவா?
அடுத்து இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடில் இருக்க அஞ்சும் மூணும் எப்பயுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும். ஓகேவா? அதான் இந்த டைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான டைஸ். இப்போ எப்பயுமே எப்படி வரும்னா, இந்த ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாவது விட்டுறணும், மூணாவது என்ன இருக்குது, நாலு இருக்கா, அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு தான் வரும். அடுத்து இந்த ரெண்டாவது ஒன்றை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதை விட்டுறணும், ஒன்றுக்கு அடுத்து இருக்கிறது என்ன, ஆறு. அப்போ இந்த ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஆறு தான் வரும். அதே மாதிரி இங்கே தனித்தனியாக இங்கே அஞ்சு இங்கே மூணு இருக்கா, அந்த அஞ்சுக்கு ஆப்போசிட்டில் மூணு தான் வரும். அவ்வளோதான். இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா. இப்போ இதே மாதிரி டைஸில் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அப்போ எப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்போ இந்த டைஸை நம்ம எடுத்துக்கோமே, இந்த டைஸை எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட் நாலு வருதான்னு பார்க்கணும். இதில் ரெண்டு இல்லை, ஓகே. அப்போ அடுத்து பார்ப்போம், ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஆறு வரணும். ஏன்னா இந்த இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் தான் ஆறு இருக்கும்னு. இதில் பாருங்கள், ஒன்று இங்கே இருக்குது, சைடில் ஆறு இருக்குது. அப்போ இது வருமா? இந்த டைஸு வராது. அடுத்து இந்த டைஸ் எடுத்தோம்னா, இந்த டைஸில் எடுத்தோம்னா நம்ம என்ன பார்க்கணும், ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் நாலு இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, இதில் ரெண்டு இல்லை. வேறு என்ன பார்க்கலாம், ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஆறு இருக்கான்னு பார்க்கணும். ஒன்று இருக்குது, ஆறு எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியல. ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். அஞ்சுக்கு ஆப்போசிட்டில் மூணு இருக்கணும். இங்கே பாருங்கள், அஞ்சுக்கு சைடில் மூணு இருக்குது, அப்போ இதுவும் வராது. அடுத்து இந்த டைஸ் எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் நாலு இருக்கணும், ரெண்டுக்கு சைடில் நாலு இருக்குது, அப்போ இந்த டைஸும் வராது. இப்போ இந்த டைஸ் எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் நாலு இருக்கணும், ரெண்டு எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஆறு இருக்கணும், ஒன்று இருக்குது, ஆறு எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, அஞ்சுக்கு ஆப்போசிட்டில் மூணு இருக்கணும், அஞ்சுக்கு ஆப்போசிட்டில் மூணு, அப்போ அஞ் மூணு இங்கே இருக்குது, அஞ்சு சைடில் இல்லை. ஓகேவா? அப்போ நமக்கு இந்த டைஸ் மட்டும்தான் வர வாய்ப்பு இருக்குது. இது மூணு வராது. ஏன்? ஏன்னா ஆப்போசிட்டில் வர வேண்டிய நம்பர்ஸு நமக்கு சைடில் வந்துருச்சு, அதனால இந்த டைஸ் வந்து நமக்கு வராது. அவ்வளோதான். இது மாதிரி தான் வந்து கண்டுபிடிக்கணும் ஓப்பன் டைஸ். ஓகேவா? அடுத்த டைஸ் பாருங்கள், அதே மாதிரி அதே மாதிரி தான். இப்போ இந்த டைஸ் எடுத்துக்கிட்டோம்னா இதை விட்டுறணும், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது என்ன, பி. அப்போ எஃப்க்கு ஆப்போசிட் பி. இதை எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கிறத விட்டுறணும், அதுக்கு அடுத்தது வந்து என்னது, சி. அப்போ இக்கு ஆப்போசிட் சி. அதே மாதிரி இங்கே தனியாக இருக்கிற ஏவுக்கு இங்கே தனியாக இருக்கிற டி வந்து ஆப்போசிட். எப்பயுமே இப்படி தான். ஓகேவா? அதான் அதனால தான் ஓப்பன் டைஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்போ பாருங்கள், எஃப்க்கு ஆப்போசிட் பி. இப்போ இதில் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இது எடுத்துட்டோம்னா எஃப் இங்கே இருக்குது, பி சைடில் இருக்குது. அப்போ எஃப்பும் பியும் ஆப்போசிட்டில் வரணும், அப்போ இது வராது. ஓகேவா? அடுத்து இதை எடுத்துக்கலாம், எஃப்க்கு ஆப்போசிட்டில் பி இருக்கணுமா? ஓகே, இதில் பி எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, இருக்கட்டும். அடுத்து இக்கு ஆப்போசிட்டில் சி வரணும், இ இங்கே இருக்குது, சி எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, ஏக்கு ஆப்போசிட்டில் டி வரணும், ஏ இப்போ டி இங்கே இருக்குது, ஏ எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, அப்போ இந்த டைஸ் வர்றதுக்கு நமக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ மீதி நம்ம செக் பண்ணிட்டு வந்துடுவோம். செக் பண்ணோன்னா எஃப்க்கு ஆப்போசிட்டில் பி வரணும், இங்கே எஃப்பும் பியும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது, அப்போ இந்த டைஸு வராது. எல்லா டைஸையும் செக் பண்ணி பார்த்துடணும். ஓகேவா? எஃப்க்கு ஆப்போசிட்டில் பி இருக்கணும். ஓகே, இதில் பி ஏ எஃப் பி ரெண்டும் இல்லை. இக்கு ஆப்போசிட்டில் சி இருக்கணும், இ இருக்குது, சி எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, ஏக்கு ஆப்போசிட்டில் டி இருக்கணும். இங்கே பாருங்கள், ஏக்கு சைடில் டி இருக்குது, அப்போ இந்த டைஸும் வராது. அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது, இது வராது, இந்த டைஸ் மட்டும் தான் வரும். அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் ஓப்பன் டைஸ். ஓப்பன் டைஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா?
அதே மாதிரி தான் இப்போ கீழே திறந்த நிலையில் உள்ள பகடையை மூடும்போது எது சரியானது? ஓகேவா? இதுவும் வந்து அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கணும்? ஃபஸ்ட்டு இந்த ஒன்றையும் ஒன்றுக்கு ஆப்போசிட்டானது என்னது? இந்த மூணு. ஓகேவா? அதாவது ஒன்று நடுவில் இருக்கிறத விட்டுறணும். ஒன்று இங்கே இருக்குன்னா அடுத்ததை விட்டுட்டு அதை எடுத்துக்கணும். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் மூணு. ஓகேவா? அடுத்து இந்த ரெண்டு இந்த ரெண்டு எடுத்துக்கணும். ஓகேவா? அடுத்து என்னது? இந்த ரெண்டு. அடுத்து இந்த ரெண்டு எடுத்துக்கிட்டோன்னா என்ன பண்ணுவோம்? அடுத்ததை விட்டுருவோம். அப்போ இந்த இதை அப்படியே விட்டுட்டு அதுக்கு அடுத்தது இருக்கிறது என்னது? அஞ்சு. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு. ஓகேவா? அப்போ மீதி என்ன இருக்குது? மீதி இருக்கக்கூடியது ஒன்றுக்கு ஆப்போசிட் மூணு வந்துருச்சு, ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு வந்துருச்சு. அப்போ நாலுக்கு ஆப்போசிட் ஆறு. அதுதான் மீதி இருக்கிறது. அவ்வளோதான். ஓகேவா? ஒன்று விட்டு ஒன்று அடுத்ததாக அடுத்ததாக எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்தோம்னா ரெண்டை விட்டுறணும், அதுக்கு அடுத்தது இருக்கிறது மூணு. அப்போ ஒன்றுக்கு மூணு ஆப்போசிட். இப்போ ரெண்டு எடுத்துட்டோம்னா அடுத்ததை விட்டுறணும், அதுக்கு அடுத்து இருக்கிறது அஞ்சு. இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு. அடுத்து இந்த நாலு எடுத்தோம்னா அஞ்சை விட்டுருவோம், அதுக்கு அடுத்து இருக்கிறது ஆறு. நாலுக்கு ஆப்போசிட் ஆறு. அவ்வளோதான். இப்போ இதுபடி நம்ம சால்வ் பா பார்த்தோம்னா ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் மூணு இருக்கணும். அப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் மூணு இருக்கணும்னா இப் இங்கே பாருங்கள், இந்த டைஸில் பாருங்கள், ஒன்றுக்கு சைடில் மூணு இருக்குது. அப்போ இந்த டைஸ் வராது, கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து ஒன்றுக்கு ஆ ஆப்போசிட்டில் மூணு இருக்கணுமா? இந்த டைஸில் பாருங்கள், ஒன்று மூணு ரெண்டுமே இல்லை. ஓகே. அடுத்து ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் அஞ்சு இருக்கணும், ரெண்டு அஞ்சு சைடில் இருக்குது, அப்போ இதுவும் வராது. அடுத்து இந்த டைஸில் பார்த்தா ஃபஸ்ட்டுலேருந்து பார்க்கணும், ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் மூணு இருக்கணும், ஒன்று மூணு இல்லை. ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் அஞ்சு இருக்கணும், அஞ்சு இருக்குது ரெண்டு இல்லை. நாலுக்கு ஆப்போசிட்டில் ஆறு இருக்கணும், நாலுக்கு சைடில் ஆறு இருக்குது, அப்போ இந்த டைஸ் வராது. அப்போ மீதி இருக்கிற என்னது? இந்த ஒரு டைஸ் தான் இருக்குது, அப்போ இதுதான் வரும். இதே ஒரு டைம் செக் பண்ணிடணும். ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் மூணு இருக்கணும், ஒன்று இருக்குது மூணு இல்லை, ஓகே. ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் அஞ்சு இருக்கணும், ரெண்டு இருக்குது அஞ்சு இல்லை. நாலுக்கு ஆப்போசிட்டில் ஆறு இருக்கணும், நாலு இருக்குது ஆறு இல்லை. அப்போ இந்த டைஸ் தான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். இது வந்து ஓப்பன் டைஸ். ஓப்பன் டைஸு நமக்கு இது மாதிரி தான் வரும். நம்ம ஈஸியாக இதை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? ஒன்றும் இல்லை. இப்போ ஒரே ஒரு டைஸை மட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு டைஸை மட்டும் கொடுத்துட்டா அஞ்சோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இது நம்ம எப்படி எடுத்துக்கணும்? ஸ்டாண்டர்ட் டைஸாக எடுத்துக்கணும். அப்போ ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் ஒன்னோட ஆப்போசிட் ஆறு, ரெண்டோட ஆப்போசிட் அஞ்சு, மூணோட ஆப்போசிட் நாலு. நம்ம கொஸ்டின் என்ன? அஞ்சோட ஆப்ப எதிர்பக்கம் என்ன? அப்போ அஞ்சோட எதிர்பக்கம் ரெண்டு, அஞ்சோட எதிர்பக்கம் ரெண்டு. அவ்வளோதான். நமக்கு ஒரே டைஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இதை நம்ம ஸ்டாண்டர்ட் டைஸாக அசியூம் பண்ணி தான் வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? அப்போ இது என்னது? ஒன்று நாலு ஆறு. இப்போ இதில் பாருங்கள், ஒன்னோட ஆப்போசிட்டு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் டைஸாக அசியூம் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இதை நம்ம ஸ்டாண்டர்ட் டைஸாக வச்சு அசியூம் பண்ணிக்கிட்டோம். ஒன்னோட ஆப்போசிட்டு ஆறு. ஓகேவா? ஓகே.
அதே மாதிரி ரெண்டோட ஆப்போசிட் அஞ்சு, மூணோட ஆப்போசிட் நாலு. ஸ்டாண்டர்ட் டைஸாக எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா ஒரு டைஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்டாண்டர்ட் டைஸாக எடுத்தோம்னா இப்போ பாருங்கள், ஒன்னோட சைடு ஃபேஸில் ஆறு வந்துருச்சு. அப்போ இது ஸ்டாண்டர்ட் டைஸ் கிடையாது. ஏன்னா ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் ஒன்னோட ஆப்போசிட்டில் தான் ஆறு இருக்கணும், ரெண்டோட ஆப்போசிட்டில் தான் அஞ்சு இருக்கணும், மூணோட ஆப்போசிட்டில் தான் நாலு இருக்கணும். நமக்கு ஒன்னோட சைடு ஃபேஸில் ஆறு வந்துருச்சு. அப்போ இது என்னது? இது வந்து நான் ஸ்டாண்டர்ட் டைஸ். அப்போ ஒரு டைஸ் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அதுலேயும் வந்து ஸ்டாண்டர்ட் டைஸ் கிடையாது. அப்போ எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது, விடை தெரியவில்லை, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இந்த சம் பாருங்கள், மூணின் எதிர்பக்கம் என்ன? மூணின் எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ இது பாருங்கள், மூணு ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு ஆறு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேல்யூவாக இருக்குது. ஓகேவா? ஓகே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேல்யூவாக இருக்குது. அப்போ இதை வந்து ரெண் இதை வந்து இதோட மெர்ஜ் பண்ண வாய்ப்பு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. அப்போ இது ஒரு வேளை நான் ஸ்டாண்டர்டைஸாக இருக்குமான்னு பார்க்கணும். ஓகேவா? ஸ்டாண்டர்டைஸாக இருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஸ்டாண்டர்டைஸ்னால் ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு இருக்கணும், ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு இருக்கணும், மூணுக்கு ஆப்போசிட் நாலு இருக்கணும். இதில் பாருங்கள், மூணு நாலும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது, ஒன்று ஆறும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அப்போ இது நான் ஸ்டாண்டர்டைஸ். அப்போ இது ஸ்டாண்டர்டைஸும் கிடையாது. அப்போ இதை மெர்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு பொதுவான நம்பரும் நமக்கு கொடுக்க கிடையாது. அப்போ இது என்ன பண்ணணும்? இதையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ விடை தெரியவில்லை, அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான். இன்னும் ஒரு சம் மட்டும் இருக்குது, இதை மட்டும் பார்ப்போம். நாலின் எதிர்பக்கம் என்ன? இப்போ நாலோட எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ பொதுவாக இருக்கிறத நம்ம எப்பயுமே எடுத்துக்கணும். ஓகேவா? இங்கே ஒன்று ஆறு ரெண்டு இருக்குது, இங்கே நாலு, இங்கே நாலு இருக்குது, இங்கே மூணு, இங்கே மூணு, இங்கே மூணு இருக்குது. அப்போ மூணு வந்து மேக்ஸிமமாக வந்திருக்கு. அப்போ அந்த மூணை வச்சு நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டைஸையும் எடுத்துக்கோமே, ஏன்னா இதில் தான் நாலு மூணு பொதுவாக இருக்குது. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டைஸை மட்டும் எடுத்துக்கிட்டோன்னா இப்போ பாருங்கள், நாலுக்கும் மூணுக்கும் சைடு ஃபேஸில் இந்த அஞ்சு இருக்குது. அப்போ அதே மாதிரி நாலுக்கும் மூணுக்கும் சைடு ஃபேஸில் ஆறு இருக்குது. அப்போ நாலுக்கும் மூணுக்கும் சைடு ஃபேஸில் ஆறு இருக்குதுன்னா எங்கே வரும்? இந்த ஆறு அஞ்சுக்கு ஆப்போசிட்டில் தான் வரும். ஓகேவா? ஏன்? ஏன்னா நம்ம அதை பல தடவை இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். ஓகேவா? அதுபடி நம்ம போட்டோம்னா அப்போ நான் அஞ்சுக்கு அஞ்சோட ஆப்போசிட்டில் தான் நமக்கு ஆறு வரும். ஏன்னா நாலுக்கும் மூணுக்கும் அஞ்சு பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி இங்கே நாலுக்கும் மூணுக்கும் ஆறு பக்கத்தில் இருக்குது. அப்போ பக்கத்தில் இருக்கணும்னா ஆறு இங்கே வந்தால் மட்டும்தான் பக்கத்தில் இருக்கும். சப்போஸ் ஆறு இங்கே வந்துருச்சு அப்படின்னா நாலுக்கு ஆப்போசிட்டில் போயிடும். ஆறு இங்கே போயிருச்சுன்னா மூணுக்கு ஆப்போசிட்டில் போயிடும். அப்போ நாலுக்கும் மூணுக்கும் நமக்கு ஆறு பக்கத்தில் தான் இருக்கணும், அஞ்சும் பக்கத்தில் தான் இருக்கணும். ஓகேவா? அப்போ இது ரெண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு டைஸ் வந்து இப்படி கிடச்சிரும். நமக்கு ஒரு நம்பரை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? இங்கே நாலு டாப்பில், ஓகேவா? டாப்பில் நாலு, சைடில் அஞ்சு, இங்கே மூணு, ஆப்போசிட் அஞ்சுக்கு ஆப்போசிட்டில் ஆறு. நமக்கு கொஸ்டின் என்ன? நாலின் எதிர்பக்கம். இதை வச்சு நாலோட எதிர்பக்கம் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, அப்போ இன்னொரு டைஸ் நம்ம எதையாவது எடுத்துக்குவோம். எந்த டைஸ் எடுத்துக்கலாம்? இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தான் மூணு இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த டைஸ் எடுத்துட்டோம்னா மூணோட இடத்துல வந்து மூணு அஞ்சும் இருக்குது. ஓகேவா? இந்த டைஸில் பாருங்கள், மூணு அஞ்சு இருக்குது. நமக்கு இங்கே மூணு அஞ்சு இருக்குது. அப்போ மூணுக்கும் அஞ்சுக்கும் சைடில் ஒன்று இருக்குது. ஓகேவா? அதாவது இந்த மூணுக்கும் அஞ்சுக்கும் சைடு ஃபேஸில் ஒன்று இருக்குது. அப்போ மூணுக்கும் அஞ்சுக்கும் சைடு ஃபேஸில் ஒன்று வரணும்னா நம்ம எந்த இடத்துல வைக்க முடியும்? இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இடம் இந்த இடம், அது இல்லாமல் இந்த மூணுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம், இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் நமக்கு காலியாக இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த மூணோட ஆப்போசிட்டில் ஒன்றை வச்சோம் அப்படின்னா, ஏன்னா இங்கே மூணுக்கும் அஞ்சுக்கும் சைடு ஃபேஸில் ஒன்று இருக்குது. அப்போ மூணோட ஆப்போசிட்டில் ஒன்றை வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஏன்னா இங்கே சைடில் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த சைடில் ஒன்று வர மாதிரி வைக்காமல் இந்த ஒன்றை பாட்டத்துக்கு கொண்டு வந்துடணும். ஓகேவா? அப்போ ஒன்று பாட்டத்துக்கு வந்துருச்சுன்னா மீதி இருக்க ரெண்டு ரெண்டு வந்து மூணுக்கு ஆப்போசிட்டாக போயிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம கொஸ்டின் நாலோட ஆப்போசிட் என்னன்னு தான் கொஸ்டின். அப்போ நாலோட ஆப்போசிட் என்ன? நாலோட ஆப்போசிட்டு ஒன்று. அவ்வளோதான். ஓகேவா? ரொம்ப ஈஸி தான், எப்போயுமே சால்வ் பண்ணுற மாதிரி தான். இன்னொரு டைம் பார்ப்போம். பொதுவாக நம்மளுக்கு கொடுத்துருக்க நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நாலு மூணு இருக்குது, இங்கே நாலு மூணு இருக்குது. அப்போ நாலுக்கு மூணுக்கும் சைடில் அஞ்சு வரணும், நாலுக்கு மூணுக்கும் சைடில் ஆறு வரணும். அப்போ டைஸ் எப்படி வரும்? இப்படி தான் வரும். ஓகேவா? நாலு இங்கே மூணு இருக்குன்னா இந்த இடத்துல அஞ்சு இருக்குன்னா இங்கே தான் ஆறு வரணும். ஏன்? அப்போ தான் இந்த நாலுக்கும் மூணுக்கும் சைடு ஃபேஸில் ஆறு வரும், சைடு ஃபேஸில் அஞ்சு வரும். இப்போ வந்துருச்சா? இப்போ இந்த டைஸ் படி பார்த்தோம்னா மூணுக்கும் அஞ்சுக்கும் சைடில் ஒன்று இருக்கணும். அப்போ மூணுக்கும் அஞ்சுக்கும் சைடில் ஒன்று இருக்கணும்னா அது எங்கே வரணும்? இங்கே மட்டும்தான் வரணும். ஓகேவா? இங்கே போட்டோம்னா மூணுக்கு ஆப்போசிட்டில் போயிடும். அப்போ இங்கே தான் வரணும். அவ்வளோதான். அப்போ நாலோட ஆப்போசிட் என்னது? ஒன்று. நமக்கு ஆன்சரு ஒன்று. அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து இதோட dice topic நமக்கு முடிஞ்சுது. ஓகேவா? dice டாப்பிக்கில் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை தவிர எந்த மாடலும் வராது. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு வரக்கூடிய dice பார்த்தோம். அடுத்து வந்து ஸ்டாண்டர்ட் dice. ஓகேவா? ஸ்டாண்டர்ட் dice, நான் ஸ்டாண்டர்ட் டைஸ்ன்னு ரெண்டு இருக்குது. அடுத்து வந்து ஓப்பன் dice பார்த்தோம். ஓகேவா? இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு வரக்கூடிய dice பார்த்தோம், ஓப்பன் டைஸும் பார்த்துட்டோம். டைஸை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வரக்கூடியது, மூணாக ஸ்ப்ளிட் பண்ணி வரக்கூடியது, நாலாக ஸ்ப்ளிட் பண்ணி வரக்கூடியது, எல்லா மாடலும் பார்த்துட்டோம். அவ்வளோதான். டைஸில் எல்லா சம்மும் முடிஞ்சது. இதுக்கு மேலே எந்த மாதிரி சம்மும் கே கேட்க மாட்டாங்க. இதே திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாம் டயத்தில் இது நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.